தமிழக அரசின் மக்கள் நலன் பேணும் பட்ஜெட். 3000 புதிய பேருந்துகள் வாங்கப்படும். சென்னை மெட்ரோ ரயில் இரண்டாம் கட்டத்திற்கு 12,000 கோடி நிதி ஒதுக்கீடு. இன்னும் பல மகத்தான அறிவிப்புகள்.
நாங்களே உங்க வீட்டுக்கு வரோம். சொகுசு காரில் ஏற்றப்படும் பெண்கள். காருக்குள்ள எல்லா செட்டப்பும் இருக்கு. மெடிக்கல் கடைக்காரரின் மிரட்டும் நெட்வொர்க். கள்ளக்குறிச்சியில் தொடரும் மர்ம மரணங்கள். கள்ளக்குறிச்சி மாவட்டம் அசக்களத்தூர் கிராமத்தைச் சேர்ந்தவர் மணிவண்ணன். இவர் தனியார் மருந்தகம் நடத்தி வருகிறார். இவர் நடத்தி வந்த மருந்தகத்தில் அசகளத்தூர் கிராமத்தைச் சேர்ந்த சிவகுரு என்பவரது மனைவி கௌதமி வேலை பார்த்து வந்துள்ளார். இந்த மருந்தகத்தில் சட்டவிரோதமான முறையில் கருவுற்ற தாய்மார்களுக்கு கருக்கலைப்பு நடைபெறுவதாக வேப்பூர் தாலுகா அரசு மருத்துவமனை தலைமை மருத்துவர் அகிலனுக்கு தகவல் கிடைத்துள்ளது. அவர் வேப்பூர் காவல் நிலையத்தில் அளித்த புகாரின் பேரில் போலீசார் அங்கே சென்றபோது மருந்தகத்தின் வெளியே சொகுசு கார் ஒன்று நிறுத்தப்பட்டிருந்தது. காரின் உள்ளே பெண்கள் வயிற்றில் வளரும் குழந்தை ஆனா பெண்ணா என்பதை கண்டறியும் கருவி மற்றும் மருந்தகத்தில் கருக்கலைப்பு செய்ய தேவையான மருந்துகள், மாத்திரைகள் அனைத்தும் இருந்துள்ளன. அவைகளை கைப்பற்றி போலீசார் நடத்திய விசாரணையில் அசக்களத்தூரைச் சேர்ந்த புரோக்கர்கள் ராமலிங்கம் மகன் தினேஷ், அதே ஊரைச் சேர்ந்த குமாரசாமி மகன் கண்ணதாசன் ஆகியோர் மருந்தகத்தில் இருந்துள்ளனர். இவர்கள் 4 பேரிடமும் வேப்பூர் போலீசார் விசாரணை நடத்தியதில் பெரம்பலூர், கடலூர், கள்ளக்குறிச்சி, விழுப்புரம் ஆகிய மாவட்டங்களில் இருந்து சட்டவிரோதமான முறையில் கருக்கலைப்பு செய்ய விரும்பும் பெண்களை புரோக்கர்கள் மூலம் அழைத்து வந்து நடமாடும் கருக்கலைப்பு மையமாக வைத்து செயல்பட்டு வந்தது தெரிய வந்துள்ளது. இவர்கள் 4 பேர் மீதும் வழக்கு பதிவு செய்த போலீசார் அவர்களை கைது செய்தனர். இவர்கள் கருக்கலைப்பு செய்ய பயன்படுத்திய சொகுசு கார், ஸ்கேனர் இயந்திரம் உட்பட அனைத்தையும் பறிமுதல் செய்தனர். கருவுறும் பெண்கள் வயிற்றில் இருக்கும் குழந்தை ஆனா பெண்ணா என்பதை கண்டறிவதற்காக நிரந்தரமான கட்டங்களில் அனைத்து மருத்துவ வசதிகளையும் ஏற்படுத்தி கருக்கலைப்பு செய்தால் அது சட்டவிரோதம். மருத்துவத்துறையினர் மற்றும் போலீசார் கண்டுபிடித்து விடுவார்கள் என்பதற்காக சொகுசு காரில் அனைத்து வசதிகளையும் தயார் செய்து நடமாடும் கருகலைப்பு மையத்தை நடத்தி வந்திருக்கிறார்கள். கருகலைப்பு செய்யும் பெண்களை ஒரே இடத்திற்கு வரவழைக்காமல் அவர்கள் இடத்திற்கே சென்று காரிலேயே வைத்து கருகலைப்பு நூதன முறையில் செய்துள்ளனர். இதே போல சம்பவங்கள் அடிக்கடி இந்த பகுதிகளில் அரங்கேறி வருகிறது. கடலூர் மாவட்டம் வேப்பூர் அருகே உள்ள கீழக்குறிச்சி கிராமத்தைச் சேர்ந்தவர் கோவிந்தராஜன். இவரது மனைவி 27 வயதான அமுதா. இந்த தம்பதிக்கு 2 பெண் குழந்தைகள் உள்ளனர். இந்த நிலையில் அமுதா மீண்டும் கர்ப்பமடைந்துள்ளார். ஏற்கனவே 2 பெண் குழந்தைகள் உள்ள நிலையில் தற்போது வயிற்றில் வளரும் குழந்தை ஆனா பெண்ணா என்பதை தெரிந்து கொள்வதற்கு அசகளத்தூர் என்ற ஊரில் உள்ள ஒரு மருந்தகத்திற்கு சென்றுள்ளார். அந்த மருந்தக உரிமையாளர் ஸ்கேன் செய்து பார்த்துவிட்டு வயிற்றில் வளரும் கரு பெண் குழந்தை என்று தெரிவித்துள்ளார். ஏற்கனவே 2 பெண் குழந்தைகள் உள்ள நிலையில் மூன்றாவதும் பெண் குழந்தையா, இனி பெண் குழந்தையே வேண்டாம் என்று முடிவு செய்த அமுதா அந்த மருந்தக உரிமையாளரிடம் கருக்கலைப்பு செய்வதற்கு ஆலோசனை கேட்டுள்ளார். அவர் தனது மருந்தகத்தில் இருந்து கருக்கலைப்பு மாத்திரைகளை கொடுத்து சாப்பிடுங்கள் என்று கூற அமுதாவும் அந்த மாத்திரையை வாங்கி சாப்பிட்ட பிறகு நிரா மணியில் உள்ள தாய் வீட்டிற்கு சென்றிருக்கிறார். அங்கு 2 நாட்கள் தங்கியிருந்த நிலையில் நேற்று காலை அவருக்கு கருக்கலைப்பு மாத்திரை சாப்பிட்டதின் விளைவாக இரத்தப்போக்கு அதிகரித்து உள்ளது. இதனால் அமுதா மயங்கி விழுந்துள்ளார். அதிர்ச்சியடைந்த அவரது பெற்றோர் அமுதாவை உடனடியாக வேப்பூர் அரசு மருத்துவமனைக்கு கொண்டு சேர்த்தனர். அங்கு அமுதாவை பரிசோதனை செய்த மருத்துவர்கள் ஏற்கனவே அமுதா இறந்துவிட்டதாக தெரிவித்தனர். இந்த மரணத்தால் ஒரு குடும்பமே நிலை குலைந்து போனது. இத்தகைய சட்டவிரோத கருக்கலைப்பால் அமுதா மட்டுமின்றி செல்வி, பெரியநாயகம் போன்ற பெண்கள் இந்த பகுதியில் உயிரிழந்துள்ளனர். இந்த சட்டவிரோத கருக்கலைப்பில் ஈடுபடும் அனைவரும் 8ஆம் வகுப்பு 10ஆம் வகுப்பு வரை மட்டுமே படித்த போலி மருத்துவர்கள். இவர்கள் மீண்டும் மீண்டும் மிக துணிச்சலோடு கருக்கொலைகளை செய்து வருகிறார்கள். இப்படிப்பட்டவர்களுக்கு நீதிமன்றம் மிக கடுமையான தண்டனையை வழங்க வேண்டும் என்கிறார்கள் சமூக ஆர்வலர்கள்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.